அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க நிலா.
நான் யாழினி திருமுகம்.
இது சட்டம் ஒரு வகுப்பறை.
இன்றைய எபிசோட்ல திருமணம், விவாகரத்து, குழந்தை தத்தெடுப்பு, ஜீவனாம்சம் போன்றதை பத்தி தெளிவா எடுத்துரைக்கிறதுக்காக நம்ம கூட இரண்டு சட்ட வல்லுநர்கள் இருக்காங்க. முதலாவதாக காளிதாஸ் sir. Sir has more than 15 years of experience in civil and family case. வணக்கம் சார்.
வணக்கம்.
அடுத்தபடியாக நம்ம கூட பாலகாயத்ரி மேம் இருக்காங்க. Ma'am has more than 17 years of experience in civil and family case. வணக்கம் மேம்.
வணக்கம்.
யாரை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அவங்க ஃபேமிலியில் அட்லீஸ்ட் ஒரு மெம்பர் ஆச்சும் வந்து ஐயோ என் பொண்ணுக்கு வாழ்க்கை சரியில்லை, என் பொண்ணு புகுந்த வீடு வந்து ஒரே பிரச்சனையாக இருக்குது. அதுவும் இப்போ ரீசெண்டாக நடக்கிற இன்சிடென்ட்ஸ், கணவன் பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டே நாட்களில் கொலை பண்ணுற மனைவி, அதே மாதிரி புகுந்த வீட்டுக்கு போன உடனே ஒரு 2-3 நாள்லேயே வந்து புகுந்த வீடு பிடிக்கலன்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணுற பெண்கள், இதெல்லாம் நம்ம எப்படி தவிர்க்கலாம், அதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு லீகலாக என்ன பண்ண முடியும், அதெல்லாம் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பாலகாயத்ரி ma'am, can you just explain என்ன பண்ணால் இந்த மாதிரி வந்து சம்பவங்களை நம்ம தவிர்க்க முடியும்?
ஆப்வியஸ்லி இதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிகளில் பேசியிருக்க மாதிரி ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங் வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன டிஃபரன்சஸ் இருக்குது, அந்த டிஃபரன்சஸ் வந்து நம்ம பேசி பார்த்தா அது மூலமாக தீர்வு எட்ட முடியுதா அப்படிங்கிறதுக்கு வந்து அது ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி டௌரி அப்படிங்கிற பிரச்சனையோ இல்லை மற்ற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வேறு எதுவும் வராமலோ நம்ம வந்து நிச்சயமாக தவிர்க்க முடியும்.
மேம், நீங்கள் ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங் பற்றி சொன்னீங்க, ஆனால் there is a concept of post marital counselling also. I think அதுவும் மக்களுக்கு வந்து புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கடந்த எபிசோட்லேயும் சொல்லியிருக்கேன், கவுன்சிலிங்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து ஐயோ ஒன்லி ஏதாச்சும் தவறு இருந்தால் தான் கவுன்சிலிங் போகணுங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து மக்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அது தேவையே இல்லை. ஏன்னா வந்து ஒரு புது வீடோ இல்லை எதுக்குள்ளே போனாலுமே யாருக்காச்சும் ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வரும், அது மனசை விட்டு பேசுகிறதுக்கு தான் கவுன்சிலிங்கிற ஒரு அவென்யூ இருக்குது. ஸோ அதை பற்றி மக்களுக்கு புரிகிற மாதிரி அழகாக எடுத்து சொல்லுங்களேன் மேம்.
நிச்சயமாக, அதாவது பிரச்சனைகள்னு வந்து நம்ம வந்து அந்த பிரச்சனையோட தீர்வை நோக்கி போகும்போது கவுன்சிலிங் வந்து அவசியமான ஒன்று தான். இதில் வந்து பிரச்சனை நம்ம கவுன்சிலிங்க்கு போகிறதுனாலேயே நம்ம மேலே பிரச்சனை இருக்குது, தவறு இருக்குது அப்படிங்கிறதுக்கான அர்த்தமே கிடையாது. நமக்குள்ளே இருக்க வித்தியாசங்களை பேசி சமரசமாக முடிக்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான் வந்து கவுன்சிலிங்கிறது. ஸோ அது போஸ்ட் மேரிட்டல்னு வரும்போது உடனே திருமணம் முடிஞ்ச சில நாட்களில் வர பிரச்சனைகளை பேசுறதுக்கும் இல்லை தொடர்ச்சியாக வேறு ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது அப்படின்னாலும் அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு வந்து இது ரொம்ப அவசியமான ஒன்று தான் வந்து இந்த போஸ்ட் மேரிட்டலில் நம்ம போகிற கவுன்சிலிங். அதில் தேவைப்படும் போது நம்ம சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங்கோ இல்லை வேறு எந்த மாதிரியான ஒரு மருத்துவ ரீதியான ஒரு கவுன்சிலிங் தேவைப்பட்டாலோ இல்லை சாதாரணமாக நம்ம பேசி முடிச்சுக்கிறோம் அப்படின்னாலோ நிறைய கவுன்சிலிங் சென்டர்ஸ் இருக்குது. அதுக்கு போயிட்டு இந்த பிரச்சனைகளை வந்து நம்ம பேசி தீர்த்துக்கலாம். இதில் ஒருத்தர் ஃபால்ட் அப்படிங்கிறதுனால தான் இதை நோக்கி போகிறாங்கங்கிறது வந்து நிச்சயமாக கிடையாது.
Thank you ma'am. Sir, actually நம்ம கடந்த இதில் வந்துட்டு கேட்டது என்னென்னா, என் ஹஸ்பண்டை பற்றி, ஐ மீன் ஃபியான்சேன்னு வச்சுக்கோங்க, ஹஸ்பண்ட் வேண்டாம், ஃபியான்சே. என் ஃபியான்சே பற்றி கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து எப்படி வந்து கண்டுபிடிச்சிக்கிறதா கேரக்டரை, இல்லை அவர் வேறு என்ன பண்ணுறாரு, அந்த மாதிரி நிறைய அது ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளேயே இருக்கு. ஸோ ஆக்சுவலி வந்துட்டு இதை பண்ணுறதுக்கு ஒரு இன்வெஸ்டிகேஷன் மாதிரி பண்ண முடியுமா?
இப்போ நிறைய ப்ரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி வந்திருக்காங்க. ஸோ அந்த ஹெல்ப்பும் நீங்கள் நாடலாம். ப்ரைவேட் எக்ஸ்க்ளூசிவாக மேட்ரிமோனியல் இஷ்யூக்கே அந்த ப்ரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சியில் இருக்காங்க. ஸோ அதே நாடலாம். அது இல்லாமல் நீங்கள் முடிஞ்சளவு ஒரு சோஷியல் ப்ரொஃபைலிங்க நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ எல்லாமே சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்காங்க. ஸோ அவங்க இன்ஸ்டா ப்ரொஃபைலுக்கும் ஃபேஸ்புக் ப்ரொஃபைலுக்கும் அதுலேயே அவங்க ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சிடும் ஓரளவுக்கு. ஸோ அதில் ஆக்டிவாக இருந்தாங்கன்னா அவங்கள பற்றி தெரிஞ்சிடும். இல்லை இன்ஆக்டிவாக இருக்கனாலும் அப்பயும் கண்டுபிடிச்சிடலாம், ஏன் இன்ஆக்டிவாக இருக்காங்க, நார்மல் பீப்புளாக அவங்க லீவ் பண்ணலை. ஸோ அந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்குது. ஸோ அட்லீஸ்ட் ஒரு சோஷியல் ப்ரொஃபைலிங்கு, அப்புறம் இந்த ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி, இதை எல்லாத்தையும் நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். நாமினல் எல்லாமே நல்ல ஒரு ஃபிக்ஸேஷன் ரேட்டில் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் நல்ல அது எப்பயுமே செக் பண்ண சொல்ல நல்லா அவங்க ஏஜென்சியாக ரெப்புடேஷன்னா அதை கொஞ்சம் வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம் அந்த சர்வீஸை.
Okay sir, thank you sir. Ma'am, இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போ கல்யாணம் முடிச்ச உடனே வந்துட்டு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் மேரேஜை. ஆனால் வந்து நிறையா பீப்புள் வந்து அதை ஒன்று தவிர்க்கிறாங்க, திங்கிங் that இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ், ஐயோ போய் அந்த ஆஃபீஸில் போய் நின்று என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் தவிர்க்கவும் செய்கிறாங்க. நிறைய பேர் தெரியாதனாலே விட்டுறாங்க, சரி லேட்டர் பார்த்துக்கலாம் என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு. ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவங்க வந்துட்டு ஐயோ இதை பண்ணாமல் விட்டுட்டோமேங்கிற மாதிரி தோணும். கொஞ்சம் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன், மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுங்க மேம்.
நிச்சயமா. அதாவது Tamil Nadu compulsory marriage registration act 2009 இருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் நடக்கிற திருமணங்களை பதிவு செய்யணும் அப்படிங்கிறது வந்து கட்டாயமாக்கப்பட்டிருக்கு 2009 சட்டத்தின்படி. அதாவது திருமணம் முடிஞ்சு 90 நாளுக்குள்ளே பதியணும் அப்படிங்கிறது சட்டமாக இருக்குது. அப்படி முடியாதவங்க 90 நாளுக்கு மேலே ஆயிட்டாலும் வந்து பதியலாம். இந்த கட்டாய திருமண பதிவுங்கிறது வந்து எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா, திருமணத்தின் போது ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனைகள், இந்த குழந்தை தத்தெடுப்பு, இந்த மாதிரி முறைகளுக்கு இதெல்லாம் வந்து இருந்தால் அவங்களுக்கு அது சேஃப் கார்டு. இது ஒன்றும் பெரிய ப்ரொசீஜரல் லாக்யூனேஸ் இருக்க இடம் கிடையாது. ஸோ ப்ரொசீஜரல்லாம் ரொம்ப ஈஸி தான். இப்போ ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு நம்ம ஒரு சொத்து வாங்க போனால் எப்படி பதிவு பண்ணுறோமோ அதே முறைகள் தான், ரொம்ப எளிமையான முறைகள் தான். இதை நிச்சயமாக வந்து பதிவு பண்ணணும். மற்ற மாநிலங்களில் இது கம்பல்சரியாக ஆக்கப்படலைனாலும் இங்கே சேஃப்கார்டுக்காக இங்கே வந்து கம்பல்சரியாக அது வந்து சட்டமாக்கப்பட்டிருக்கு.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓகே நான் தாலி கட்டிட்டா வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு, நம்ம கோவிலில் போய் தாலி கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு லவர்ஸ் வந்து போய் கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க. பட் லேட்டர் சண்டை வந்தோடனே வந்து அந்த பையன் ஒரு சைட் போயிடுறான், பொண்ணு ஒரு சைட் போயிடுறாங்க. அவங்களால என்ன பண்ணணும்னு தெரியல. ஏன்னா வந்து அது முதல்ல வேலிட் மேரிடா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியே ஒன்று இருக்காங்க. அவங்களால லீகலாக போக முடியுமா? ஸோ ஃபர்ஸ்ட் மக்களுக்கு அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
இந்து முறைப்படி திருமணம் பண்ண அந்தந்த முறைப்படி திருமணம் பண்ணணும். இப்போ இந்துனா இந்து முறைப்படி திருமணம் பண்ணணும், ஒரு கிறிஸ்டின்னா அவங்க கிறிஸ்டின் முறைப்படி திருமணத்தை பண்ணணும். அது பண்ணாமல் ஒரு இந்து கிறிஸ்டின் மாற்றி மாற்றி பண்ணாங்கன்னா அந்த கல்யாணம் செல்லாமல் போயிடும்.
இப்போ அதுக்காக தான் கல்யாணம் பண்ணால் அட்லீஸ்ட் இந்த மதம் மாறி மத வேற்று மதம் கல்யாணம் பண்ணுறாங்கன்னா அவங்க ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் ரிஜிஸ்டர் பண்ணி கல்யாணம் பண்ணலாம்.
ஓகே
அதுதான் அவங்களுக்கு வந்து சேஃபாக இருக்கும் மேரேஜ் சிஸ்டத்தில். அதே மாதிரி இந்து முறைப்படி பண்ணிங்கன்னா, இந்து முறைப்படினா இந்த செரிமனிஸ் தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த செரிமனிஸ் கம்பல்சரி இந்து மேரேஜ் ஆக்டில் அந்த சப்தபதியெல்லாம் இருக்கணும்னு சொல்லியிருக்கு.
ஓகே
அதில் எக்ஸெப்ஷன் கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து சுயமரியாதை கல்யாணமும் அக்செப்ட் 7Aல அமெண்ட்மெண்ட் எடுத்துருப்பாங்க.
ம்
ஏன்னா அந்த கண்டிஷனை வேலையும் மேலே சப்தபதி நீங்கள் நெருப்பு சுற்றி வளம் வந்திருக்கணும்னு கண்டிஷன் இருக்குது. அந்த கண்டிஷனே இல்லாமல் 7A படி நீங்கள் வந்து சீர்திருத்த கல்யாணம் படி டிக்ளரேஷன் படி பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு முறையை ஃபாலோ பண்ணிக்கலாம். டிக்ளரேஷன் பண்ணாலும் கல்யாணத்தை இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த முறைப்படி, ஆனால் ஏதோ ஒரு முறைப்படி ஒழுங்காக கல்யாணம் பண்ணணும். நம்ம கோயில் மடி பண்ணுற சொல்ல அந்த அந்த பிரச்சனைனா கோயில் மடி பண்ணாலும் வேலிட் மேரேஜ் தான்.
ஓகே.
இந்து மேரேஜ் படி ரெண்டு பேரும் இந்துவாக இருந்தாங்கன்னா அந்த மேரேஜ் வேலிடு
ஸோ ஒரு விட்னஸ் இல்லாமல் அவங்க ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் it's a valid மேரேஜா சார்?
வேலிட் தான். அந்த மேரேஜ் வேலிட் தான். பட் அது ப்ரூவ் பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
எக்ஸாக்ட்லி. ஏன்னா வந்து
இப்போ நாளைக்கு நான் கல்யாணமே பண்ணலை அப்படி சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதான் கல்யாணம்னு நடந்தால் அட்லீஸ்ட் 4 பேர் கூட இருக்கணும், அதில் பண்ணணும்.
லிவிங் டுகெதர்னா வந்துட்டு whether it's legally binding or not அப்படிங்கிறது கொஞ்சம் மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன் மேம்.
இப்போ லிவிங் டுகெதர் அப்படிங்கிற போது சட்ட பாதுகாப்பு வந்து பிறக்கிற குழந்தைகளுக்கு, அந்த உறவின் மூலமாக பிறக்கிற குழந்தைகளுக்கு வந்து முழு சட்ட பாதுகாப்பு வந்து அளிச்சிருக்காங்க. ஆனால் அதில் இருக்கிற பெண்களுக்கோ இல்லை ஆண்களுக்கோ ஆப்வியஸ்லி அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் வரும்போது அவங்க சட்ட ரீதியாக பிரியறதுக்கான தேவை இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த சட்டம் வந்து, ஐ மீன் இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பை வந்து லீகலைஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஸோ இந்த லிவிங் டுகெதர் பேசும்போது நம்ம அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் பற்றி முக்கியமாக பேசி ஆகணும். ஏன்னா வந்து அது வந்துட்டு என்னென்னா கல்யாணம் முடிக்காமல் ஒரு ரூஃப்குள்ளே யார் ரெண்டு பேர் சேர்ந்து இருந்தாலுமே வந்துட்டு they can approach this court அப்படிங்கிறது தான் வந்துட்டு ஒன் ஆஃப் the act. அதை பற்றியும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மேம்.
டெஃபினட்டாக டொமஸ்டிக் வைலன்ஸ் அப்படிங்கிறது வந்து குடும்ப வன்முறை சட்டம். ஸோ ரெண்டு பேர் குடும்பத்தில் சேர்ந்து வாழறாங்க, லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் வாழறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ளே ஏற்படுற பிரச்சனைகளை, அது குற்றவியல் அதாவது க்ரைமில் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கும்போது அதில் வர பிரச்சனைகளை அவங்க தீர்த்துக்கிறதுக்கு நிச்சயமாக வந்து they can approach police station and concern கோர்ட்ஸ்க்கு போயிட்டு அந்த டொமஸ்டிக் வைலன்ஸ் ஆக்ட் கீழே அவங்களுக்கு நடக்கிற பிரச்சனையை வந்து அவங்க எடுத்து சொல்ல முடியும்.
ஓகே சார், இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலான விஷயம் இந்த இது. எப்படின்னா வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்துட்டு ஹராஸ் பண்ணுறாங்கன்னா கூடயே வந்துட்டு மாமனார் மாமியாரை சேர்த்து ஒரு கேஸ் போடுறதுங்கிறது சாதாரண விஷயம். இதுலேருந்து எப்படி சார் மாமனார் மாமியார்கள் வந்து அவங்கள காப்பாற்றிக்கலாம்? ஏன்னா வந்து முக்கால்வாசி பேர் ஓல்டேஜ் பீப்புளாக இருப்பாங்க.
இல்லை, ஜென்ரலாக அது அப்படி போடுவாங்க. பட் அந்த அலிகேஷன் பார்த்து தான் இப்போ court, supreme court, high court various direction கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதோ சும்மா நேம் சேக்கே தான் கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணாங்க, போலீஸ்க்கும் கொடுத்துருக்காங்க, கோர்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபேக்டை ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். நெசசிட்டின்னா அவங்கள பார்ட்டியாக செய்கிறாங்களே சேர்க்காதீங்கன்னா supreme court high court direction கொடுத்துருக்காங்க. அவங்க இல்லைன்னா வந்து அவங்க ரீசன் அவுட் பண்ணணும். இப்போ பார்ட்டியாக சேர்த்தாலும் இந்த can remove. அவங்க கிரிமினல் கேஸ் வந்தால் குவாஷ் பெட்டிஷன் போடலாம். இல்லை எங்கள் அலிகேஷன் எங்கள் மேலே இல்லை எதுவுமே கிடையாது சும்மா போட்டிருக்காங்கன்னு சொல்லி கிரிமினல் கேஸ் குவாஷ் போடலாம். டிவி கேஸை நேம் ரிமூவலுக்கு பெட்டிஷன் போடலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே ஜென்ரலாக கொடுத்தா அவங்க மேலேயும் சேர்த்து கொடுக்கணும்னு ஒரு கான்செப்ட் தான். ஆனால் இப்போ டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்னா அவங்க ஷேர்ட் ஹவுஸ் ஹோல்டில் இருந்தாங்களா இல்லையா அதை கொஞ்சம் பார்க்கணும். ஒரே வீட்டில் வாழவே இல்லை, அவங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லாத பட்சத்தை அவங்க மேலே கேஸ் போட்டாலும் அவங்க ஈஸியாக அவங்க அதை வெளியே அந்த காரணத்தை சொல்லி வெளியே வந்துடலாம் அவங்களாம் அந்த கேஸை விட்டு.
Thank you sir. நம்ம தொடர்ந்து பேசலாம். காலர் ஒருத்தங்க லைனில் இருக்காங்க. ஹலோ.
ஹலோ.
ஹலோ சார், சொல்லுங்கள் சார், உங்கள் பேர், எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
வணக்கம், தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பட்டிலேருந்து கவிதைராஜா பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சார்.
இப்போ வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க, கொஞ்ச நாள் வாழ்கிறாங்க, பிடிக்கலங்கிறப்ப வந்து ரெண்டாவது திருமணம் வந்து விவாகரத்து பண்ணாமலே ரெண்டாவது திருமணம், மூணாவது திருமணம் அப்படி வருஷம் வந்து திருமணம் செஞ்சுட்டா போகிறாங்க. அது ரெண்டு சைட்லையுமே நடக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து இது வந்து வழக்கா வந்து யாராவது தொடுக்கும் பொழுது அந்த நேரத்தில் வந்து அந்த அவங்க செஞ்சிட்ட எல்லா திருமணமும் வந்து விவாகரத்து செய்யப்படுமா, அல்லது வந்து அதில் வந்து ஒருத்தர் அவங்களோட சேர்ந்து வாழணும் அப்படிங்கும்போது அவங்கள வந்து சேர்த்து வைப்பாங்களா, இல்லைன்னா இந்த வழக்கு வந்து கால தாமதம் ஆகிட்டே இருக்குமா அப்படிங்கிறத சொல்லுங்க. எப்படி இந்த வழக்கை வந்து நம்ம வந்து கையாளுறது அப்படிங்கிறத சொல்லுங்க.
கொஞ்சம் பொதுவாக கேட்டிருக்காரு, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மேம்.
அதாவது முதல் திருமணம் நிலுவையில் இருக்கும்போது ரெண்டாவது பண்ணுற திருமணமே வந்து சட்டப்படி செல்லத்தக்கது அல்ல. அப்படி இருக்கும்போது அவர் மூணாவதாக ஒரு திருமணம் பண்ணுறாரு அப்படின்னும் போது ரெண்டாவது திருமணத்தை ரத்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம எந்த நீதிமன்றத்தையும் நாட முடியாது. இது வந்து பெரிய அளவில் இப்போ ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல, அவங்க பிரியிறாங்க அப்படின்னா ஒத்திசைவு விவாகரத்து, மியூச்சுவல் கன்சென்ட் டிவோர்ஸ் இருக்குது. அதில் அவங்க முடிச்சுக்கிட்டா அதிகபட்ச காலகட்டம் வந்து 6 மாதங்கள்லேருந்து 9 மாதங்களுக்குள்ள அந்த வழக்கு வந்து முடிஞ்சிரும். அதுக்கு வந்து அதிகபட்ச காலம் வந்து எடுக்காது. இது வந்து ஒரு தவறான புரிதலாக இருக்குது. முதல் திருமணம் நிலுவையில் இருக்கும்போது அவர் அடுத்தடுத்து எத்தனை திருமணம் பண்ணாலும் எதுவுமே செல்லாத நிலை தான் சட்டத்தில்.
Okay okay ma'am. Actually sir, ma'am வந்துட்டு இந்த மியூச்சுவல் கன்சென்ட்டுங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. அதை பற்றி மக்களுக்கு ஆக்சுவலி அதோட இம்பார்ட்டன்ஸை புரிய வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்கிறேன். ஏன்னா வந்து மக்கள் வந்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னா வந்துட்டு ரெண்டு பேரும் பேசாமல் இருக்காங்க, பிரிவு ஏற்படுது, உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து ஒன்லி டிவோர்ஸ் கண்டெஸ்ட். ஏன்னா வந்து சில அட்வொகேட்ஸோட ராங் அட்வைஸ்ன்னு கூட சொல்லலாம். அதனால என்ன பண்ணுறாங்க, கண்டெஸ்டட் டிவோர்ஸ் தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டெஸ்டட் டிவோர்ஸ் போயிடுறாங்க. பட் I think mutual கன்சென்ட்டுங்கிற ஒரு கான்செப்ட் வந்து கொஞ்சம் பேசினா வந்து நடக்க சான்ஸ் இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன் சார். அதோட ப்ரொசீஜர்ஸ் எவ்வளோ நாளுக்குள்ளே முடியும்?
இல்லை, இப்போ வந்து பிரச்சனைன்னு வந்தால் ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவோம், எல்லாமே பேசி பாருங்க சொல்லுவோம். எல்லா பிரச்சனையும் பேசி பாருங்க. இப்போ பேசி பார்த்து அதை முடிவு தீர்க்க முடியும், ரெண்டு பேரும் டிசைட் பண்ணிட்டாங்க முடியும்னா, இப்போ எது சார் ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப், இப்போ ஹஸ்பண்ட் டிவோர்ஸ் வேணும்னு கேட்குறாரு, ஒய்ஃப் ஓகே அப்படின்னா அவங்க வந்து அவங்களுக்கு அலுமினி கொடுக்கணுமா இல்லையா அந்த கொஸ்டின் ரைஸ் ஆகும். இப்போ அவங்க அலுமினி நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு எதுவுமே தேவையில்ல விட்டுருன்னு சொன்னாங்கன்னா சரி ரெண்டு பேரும் அதில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அவங்க ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு டிவோர்ஸ் கண்டிஷனே போடுவாங்கல்ல. குழந்தை இருந்தால் குழந்தைக்கு மெயின்டெனன்ஸ் யார் கொடுக்க போகிறா, எதனா நீ குழந்தை எப்படி பார்த்துக்க போகிற, இது எல்லா கண்டிஷனும் போட்டு மியூச்சுவல் கன்சென்ட் பெட்டிஷன் அரைவ் பண்ணிவிட்டு அந்த பெட்டிஷன் இப்போ கோர்ட்டில் ஃபைல் பண்ணலாம். இப்போ அலுமினினா அலுமினி அவங்களே பேசி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த அமௌண்ட் அதையும் அக்கௌண்ட் பண்ணிவிட்டு அந்த அலுமினி அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். கோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ண சார் ரெண்டு மோஷன் சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் மோஷன், செகண்ட் மோஷன் சொல்லுவோம். முதல்ல இந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ண சார் கோர்ட் கிளாரிஃபிகேஷன் கேட்பாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் முழு சம்மதத்தோட இந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணீங்களா கேட்பாங்க. ஆமாம் சொன்னீங்கன்னா ஒரு 6 மாதம் டைம் கொடுப்பாங்க நீதிமன்றத்தில். இந்த ஸ்டாச்சுரி பீரியட் சொல்லுவோம் 6 மாதம். இந்த 6 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு மனசு எதாவது மாறுதா, இல்லை உங்களுக்கு வேறு ரீகன்சிலிங் பண்ண ஆப்ஷன் இருக்கா சொல்லி ரெண்டாவது செகண்ட் மோஷனில் வந்து கேட்பாங்க. செகண்ட் மோஷன்னா 2 6 மாதம் கழிச்சு ஒரு டேட் கொடுப்பாங்க. அங்கே நீங்கள் நீதிமன்றத்துக்கு வரணும். அப்போ நீதிமன்றம் திருப்பி கேள்வி கேட்கும், இல்லை உங்களுக்கு கட்டாயத்தின் பேரை பண்ணுறீங்களா, உங்களுக்கு முழு விருப்பத்தோடு தான் பண்ணுறீங்களா, இல்லை வேறு எந்த மாற்று கருத்து இல்லையான்னு கேட்பாங்க. இதுக்கு ஆமாம் ரெண்டு பேர் சொன்னாங்கன்னா அப்போயே அந்த டிவோர்ஸ் ஆர்டர் கிராண்ட் ஆயிரும். அதுக்கு வந்து நீங்கள் ஆர்டர் காப்பி வாங்குறதுக்கு ஒரு 2 months அந்த மாதிரி டைம் எடுக்கும். மிஞ்சி போனால் அது 6-9 மாதம் ஆயிரும். பட் இது ரொம்ப எதுக்கு ரொம்ப நல்லதுன்னா, இந்த மியூச்சுவல் கன்சென்ட் ஏன் போகணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, மற்ற பிரச்சனைங்க வழக்காடிக்கிட்டே போயிட்டே இருந்தாலும் உங்களுக்கு சொத்துனா சொத்தோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும், எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். இல்லை டைம் அண்ட் அந்த லைஃப் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு 25 வயசு கல்யாணம் ஆகுதுன்னா ஒரு 5லேருந்து 10 வருஷம் கேஸ் நடத்துனாங்கன்னா 35 வயசுக்கு திரும்பி வாழ்க்கை எங்கே ஆரம்பிப்பாங்க. ரெண்டு பேரும் காலத்தை கருத்தில் கொண்டு முடிஞ்ச அளவுக்கு இல்லை நம்மள சேர்ந்து வாழ முடியாத முடிவு பண்ணிட்டோமா, இல்லை நம்ம மணியை பார்க்க வேணாம், டைமை பார்ப்போம். டைம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம் நமக்கு வாழ்க்கையில். இந்த போன காலகட்டம் 25 வயசு 35 வயசு ஒரு 10 வயசு 10 வருஷங்களுக்கு போச்சுன்னா அந்த 10 வருஷ வாழ்க்கையை வந்து 45 55 எடுக்க முடியாது உங்களால் வாழ்க்கையில். ஸோ அந்த காலத்தை ஃபஸ்ட்டு முக்கியம். ஏன்னா எல்லாமே யோசிக்கிறாங்க மணி தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதை விட்டுட்டு காலம் தான் ரொம்ப முக்கியம். கால விரயத்தை கம்மி பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏதோ நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போயிடலாம், யாராக இருந்தாலும் சரி. இல்லை
காலர் ஒருத்தங்க லைன்ல இருக்காங்க. ஹலோ.
ஹலோ.
ஹலோ மேம், சொல்லுங்க மேம், உங்க பேர், எங்கேருந்து கால் பண்றீங்க?
நான் பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். ஆக்சுவலாக என் பையனுக்கு கல்யாணம் ஆச்சு.
ஓகே.
3 வருஷம் ஆகுது. ஒரு குழந்தை இருக்குது, 2 வயசு குழந்தை, 1.5 வயசு குழந்தை இருக்குது.
Okay ma'am. ஓகே.
இப்போ அந்த பொண்ணு வந்து எங்களோட ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்க மாட்டேங்கிற மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணுறா.
Okay.
அவனோட இருக்க மாட்டேங்கிறா, அம்மா வீட்டில் போய் போய் உட்காந்துக்கிறா.
ம்.
அதான் இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது, என்ன செப்பரேஷன் வாங்கிடலாமா, மியூச்சுவல் செப்பரேஷன் அப்படிங்கிறான் பையன்.
ம்.
அவங்க தயாராக இருக்காங்களா மியூச்சுவல் டைவர்ஸ்க்கு? அவங்க தயாராக இருக்காங்களா? அது உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, அந்த பொண்ணு சைட்லேருந்து ஒன்றும் கன்சர்ன் இல்லை ஒன்றும்.
ம்.
She wants to be alone with him.
Okay.
She doesn't want to have our presence in her இது.
ஓகே, அலோன் வித் ஹிம்னா now you are in joint living. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கூட்டு குடும்பமாக இருக்கீங்களா?
ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கும்.
ஓகே.
பையன் வந்து எங்களை விட மாட்டேங்கிறான்.
ஓகே.
அம்மா வயசானவா, நான் 75+, என் ஹஸ்பண்ட் 80+.
ம் ம்
அதனால வயசாகிடுச்சு, அவங்கள விட மாட்டேங்கிறான். அந்த பொண்ணுக்கு எங்களோட இருக்க இஷ்டம் இல்லை.
ம். நீங்கள் குடும்பத்தோடு நீங்கள் பேசி பார்க்கலாம் வேற எது. ஏன்னா 3 வருஷம் ஆயிருக்கு திருமணம் ஆகி, 1.5 வயசுல குழந்தை இருக்குதுன்னும் போது அந்த குழந்தை வளர்ப்புக்கும் குடும்பத்தை நடத்துறதுக்கும் வந்து நிச்சயமாக இந்த கூட்டு குடும்பம் வந்து ஒரு தேவையான விஷயமா தான் இருக்கும். இதில் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது உங்களுக்குள்ள அப்படின்னா நீங்கள் பேசி பார்க்கறதுக்கு இந்த கவுன்சிலிங் சென்டர்ஸை நீங்கள் நாடலாம். ஒருவேளை அப்படியும் அது ஒத்து வரல அப்படின்னும் போது இந்த திருமண வாழ்க்கையை இவங்க உங்கள் பையன் சஸ்டெயின் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சாருன்னா இது ஒரு சிறு புரிதல் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களோ இல்லை உங்கள் மகனோ வந்து கொஞ்ச காலம் பிரிஞ்சிருந்துட்டு மீண்டும் அதுக்கப்புறம் ஒரு புரிதல் ஏற்பட்டனுடன் சேர்ந்து வாழறதுக்கான வழியும் பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் மியூச்சுவலாக கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்குறது வந்து இது வந்து சட்டப்படியும் நியாயப்படியும் வந்து இது வந்து பிரியறதுக்கான ஒரு காரணமாகவே தெரியலை. அப்படி இருக்கும்போது மியூச்சுவல் கன்சர்ன் டிவோர்ஸ் நீங்கள் வாங்கணும்னா ரெண்டு தரப்பினருமே அதுக்கு தயாராக இருக்கும்போது மட்டும்தான் அதை வந்து செய்ய முடியும்.
ப்ரீவியஸ் கால்லே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய இந்த மாதிரி நடக்குது. என் அம்மாவை பிரிய முடியாது, இல்லை வந்துட்டு வேறு ஏதாச்சும் ஒரு ரீசன்ஸ் வச்சே வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காது, பட் சுற்றி இருக்கிற தேர்ட் பர்சன்ஸ்னால வந்து எனக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் நிறைய கேசஸ் வருது. அதை எப்படி மேம் தவிர்க்கலாம்?
இல்லை, இன்னைக்கு காலகட்டங்களில் இந்த மாதிரி விவாகரத்து வழக்குகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. அதாவது இது வந்து பெற்றோர்களோட தலையீடு அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் நம்ம இதை பார்க்கலாம். இன்னொரு ஆங்கிள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு ப்ரைவசி கொடுத்தாதான் அவங்களுக்குள்ள மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கான புரிதல் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பாக அது இருக்கும். அதுக்கான இடமே நம்ம கொடுக்காம அவங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வந்துட்டு இருக்குது, அதுலேருந்து வெளியில் வர முடியல அப்படிங்கிற சூழ்நிலையை உருவாக்கி ஒரு மேரேஜை வந்து நம்ம ஃபெயிலியராக ஆக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெற்றோர்கள்னு மட்டும் இல்லை, குடும்பத்தில் இருக்க மற்ற உறுப்பினர்களும் சேர்த்து இதுக்கு ஒரு சரியான சூழ்நிலையை அவங்களுக்குள்ள புரிஞ்சுக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கறது வந்து ரொம்ப அவசியமான ஒன்று திருமணங்களை காப்பாத்துறதுக்காக.
ஓகே சார், இந்த மாதிரி கேஸ் ஏதாச்சும் பார்த்துருக்கீங்களா மேம் உங்கள் இதில்?
டெஃபினட்டாக நாளுக்கு நாள் அதிகரிச்சிட்டு இருக்க கேஸே இதுதான். பெற்றோர்களோட தலையீடும் மற்றவர்களால் வர பிரச்சனைகள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு புரிதலுக்கான இடத்தையே கொடுக்கறது இல்லை.
ஓகே,
ஒரு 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 ஒரு
ஆக்சுவலி அதுக்கான ரெமெடினா என்ன மேம் சொல்லுவீங்க நீங்கள்? அவங்க ஏதாச்சும் பிரிஞ்சு சேர்ந்துருக்காங்களா, இல்லை என்ன நடந்திருக்கு?
நிச்சயமா இப்போ ஒரு வெற்றிடம் வருது அப்படின்னும் போது கண்டிப்பாக அதில் ஒரு பிரிவு இருக்கும். அந்த பிரிவை சேர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் நம்ம ஏற்படுத்தி கொடுத்து, ஸோ பேச்சுவார்த்தை மூலமாக, கவுன்சிலிங்ஸ் மூலமாகவோ இல்லை வேற யாராவது ஒருத்தர் மீடியேட்டர் அவங்களுக்குள்ள பேசுகிறத ரிசால்வ் இருக்க இஷ்யூஸை ரிசால்வ் பண்ணுறதுக்கு பேசுறதுக்கு ஏதாவது முயற்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளை கிரியேட் பண்ணி கொடுத்தாலோ நிச்சயமாக அவங்க சேர்ந்து போயிடுவாங்க.
Okay
சேர்ந்து போன வழக்குகளும் பல வழக்குகள் இருக்குது.
okay, thank you ma'am.
ரொம்பவே தெளிவாக சொன்னீங்க மேம். நிகழ்ச்சி தொடக்கத்துல இருந்து இப்போ வரைக்குமே இப்போ இருக்கக்கூடிய சமூகத்துக்கு என்ன தேவை அப்படின்றத ரொம்பவே தெளிவாக எடுத்துரைத்தீங்க. காளிதாஸ் சாருக்கும் பாலகாயத்ரி மேமுக்கும் ரொம்பவே நன்றி.
Thank you ma'am.
நன்றி.
நாளைக்கு நம்ம எடுத்திருக்கிற டாபிக் பார்த்தீங்கன்னா பொதுநல வழக்குகள் மற்றும் RTI. அதை பற்றி உங்களுக்கு என்ன ஒரு டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணலாம். லைன் பிஸியாக இருந்தால் 9944010692 என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். Until then, this is Nila signing off.
Aunty Azhani Thirumugam.
இது சட்டம் ஒரு வகுப்பறை.